எல்லாரும் பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க. என் பொண்ணு வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. ஆ அம்மா, பொண்ணு நல்லா இருக்காம்மா? இது மாப்பிள்ளை நல்லா இருக்கிறாரா?
எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலம்மா.
ஏம்மா?
எனக்கு அந்த மாப்பிள்ளை ஒன்றரை ஒன்றரை கண்ணா பார்க்குறேம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
ஐயோ, என் பொண்ணு இருக்கிற அழகுக்கு ஒன்றரை கண்ணா ரெண்டரை கண்ணா. போங்க, வந்தீங்க, சாப்பிட்டீங்க.
அம்மா, ரொம்ப ஓவராக பசியாக இருக்குதும்மா. எனக்கு மாப்பிள்ளை வேணும்னா இன்ஜினியரிங் மாப்பிள்ளையா வேணும், கலெக்டராக வேணும்.
ம். அப்படியா?
இந்த மாப்பிள்ளெல்லாம் தயவு சேர்ந்து வேண்டாம்மா எனக்கு.
என்னம்மா இப்படி சொல்கிற?
இல்லைன்னா எனக்கு அழுக வருதுமா. அந்த மாப்பிள்ளை பிடிக்கலம்மா.
ஐயோ, என்னம்மா இப்படி சொல்கிற? எல்லாரையும் ஊரே ஒன்று கூட்டி, ஊரே ஒன்று கூட்டி.
எனக்கு அழுக அழுகா வருதுமா அந்த மாப்பிள்ளை பார்த்தோன்னா. தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கம்மா.
அப்படியா?
பெற்றவங்களே புரிஞ்சுக்கலாம், மற்றவங்க எங்கேருந்துமா புரிஞ்சுக்குவாங்க?
ஏம்மா, அவர் நல்ல மருந்து அடிக்கிற மாப்பிள்ளைம்மா.
பசிக்குதுமா எனக்கு.
உனக்கு என்ன பிடிக்கலங்கிற? நல்ல மாப்பிள்ளை தான். கொசு மருந்து அடிக்கிற.
அவர் கொசு மருந்து அடிச்சுட்டு என் பக்கத்தில் வேணாவே நான் என்னை கொன்னுடுவாருமா. எனக்கு வேண்டாம்மா அந்த மாப்பிள்ளை.
சரி அம்மா, எல்லாரும் வந்திருக்கீங்க, எல்லாரும் வந்திருக்கீங்க. வந்துட்டு பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க. பொண்ணோட அம்மா என்ன சொல்கிறீங்க?
எங்க பொண்ணுக்கு பிடிச்சா நாங்க கொடுப்போம்மா.
என்னம்மா?
எங்க பொண்ணுக்கு பிடிச்சாதான் நாங்க கொடுப்போம்.
அப்படியா? சரிங்க. நீங்கள் எல்லாரும் கை நனைச்சிட்டீங்க எங்கள் வீட்டில். ஆனால் நீங்கள் எங்கள் பொண்ணை கட்டிக்கிட்டு எனக்கு சம்மதம் தான். உங்கள் மாப்பிள்ளை எனக்கு சம்மதம் தான்.
பொண்ணுக்கு பிடிச்சிக்குதான்னு கேளு.
நீ எனக்கு தேவையில்லாத மாப்பிள்ளை கட்டி வைக்கிறேன், நான் எவனையாவது இட்டுன்னு ஓடிடுவோம்மா. எனக்கு பிடிக்கலம்மா அந்த மாப்பிள்ளை.
என்னம்மா அப்படி ஓடுற அளவுக்கு நான் உன்னை வளர்த்து வச்சுருக்கேன்?
நீ நல்லா கௌரவமாக வளர்த்து வச்சுக்கிற, எனக்கு வேணுன்ற மாப்பிள்ளை கட்டி வை, நான் உன் விருப்பப்படி சந்தோஷமாக போய்க்கிறேன்.
உனக்கு என்ன குறை வச்சா நீ இந்த மாதிரி பேசுகிற? அந்த சபையில் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கியே.
எந்த குறையும் எனக்கு வைக்கலம்மா. நல்ல மரியாதமாக வச்சுக்கிறேன். மாப்பிள்ளை பிடிக்கல, பிடிக்காத மாப்பிள்ளைய கூட என்னால் போய் தயவு செய்து குடும்பம் பண்ண முடியாது.
அப்போ லவ் பண்ணுறியா?
நான் யாரையும் லவ் பண்ணல. அம்மா அப்பா விருப்பத்து பிரகாரம் நான் பண்ணி போகிறேன். எனக்கு அந்த மாப்பிள்ளை வேணாம். இன்ஜினியரிங் மாப்பிள்ளை இட்டுன்னு வா, நான் கட்டிக்கிறேன். பசியாக இருக்குதுமா, ரொம்ப பசியாக இருக்குதுமா.
ஆ ஆ ஆ.
சாப்பிட்றேம்மா.
அம்மா, பொண்ணுக்கு பிடிக்காத பையனை ஏம்மா கட்டி வைக்கிறீங்க?
அம்மா
பொண்ணுக்கு பிடிச்ச பையனா கட்டி வைங்கம்மா.
ஊர் கௌரவம்னு ஒன்று இருக்குமா. அதனால தாம்மா அந்த பொண்ணை அந்த பையனுக்கு கட்டி வைக்கிறோம்.
பிடிச்ச பொண்ணா படித்த பையனா பாருங்கம்மா. அதாவது இன்ஜினியர் மாப்பிள்ளை கேட்குறாள்ல, அந்த மாதிரி இன்ஜினியர் பையனா பார்த்து கட்டி
அதான் ஊர் கௌரவமாக இருக்கும்மா.
ஊர்
வைங்கம்மா.
நிறைய சவரம் கிவரம் போட்டு எல்லாம் செஞ்சு.
கௌரவமாக இருக்கணும்னு தான்,
கௌரவமா கட்டி கொடுங்கம்மா. அவளுக்கு பிடிச்ச பையனா கட்டி கொடுங்கம்மா.
ஆ.
ஊர் கௌரவத்துக்கு நம்ம வாழணும்னு தாம்மா எனக்கு நான் இட்டுன்னு ஓடலை.
பிடிக்காத பையனை கட்டி வச்சா அவ எப்படிம்மா வாழ்வா? பிடிச்ச பையனை கட்டி வச்சா தானே வாழ்வா பொண்ணு.
ம்.
நீங்களே பார்த்து அம்மா பிடிச்ச பொண்ணா பார்த்து கட்டி வச்சா தான் நல்லது.
அம்மா, அம்மா அப்பா அதுதான் இப்போ பிடிச்ச பொண்ணாக நல்லபடியாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
பிடிச்ச பையனை பாரு.
ஊர் கௌரவத்துக்காக நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. அக்கம் பக்கம் பேசும், பக்கத்து வீடு பேசும், ஊரார் பேசுவாங்க, சொந்த பந்தம் பேசும்னு தான் இப்போ இதுக்கு கல்யாணம் பண்ணி 50 வயசாகிடுச்சி. ஆனால் பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
நீ 60 வயசானா கூட உனக்கு எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்க. அப்படியே சப்பால் முள் போட்டுன்னு வீட்டில் உக்காந்துக்கணும். நான் எங்கேயும் எனக்கு அந்த மாப்பிள்ளை பிடிக்காது.
சரிம்மா. இப்போ நீங்கள் என்னம்மா மாப்பிள்ளை வீட்டு சனங்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க?
அம்மா, மாப்பிள்ளை வீட்டு சார், நீ என்னம்மா சொல்கிற?
15 சவரன் போட்டு.
என்னம்மா இப்படி உட்காந்துருக்க?
என்னதான் கேக்குறியா அப்பாடா?
மாப்பிள்ளை வீட்டு சார், நீ என்ன சொல்கிற? பட்டுன்னு பேசு.
இவன் நல்லா இருக்கிற மாப்பிள்ளை தான் கொடுக்க முடியும்.
ம், அதை பேசிட்டாங்க. நல்லா இருக்கிற மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணை கொடுக்கணும்.
அப்புறம் என்ன, எங்கள் மாப்பிள்ளை என்ன நொண்டி மாப்பிள்ளையா?
நல்லா இல்லைம்மா எங்களுக்கு.
ஆ?
பொண்ணுக்கு பிடிச்சாதான் நாங்க கொடுக்க முடியும்.
ஏம்மா, மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? வீடு வாசல், ஃபேக்ட்ரி, ஃபேக்ட்ரி,
எல்லாம் இருக்கு.
எங்க பொண்ணுக்கு பிடிக்கணுமே.
ஒரே பையன்.
பொண்ணு ஒன்றரை என்னம்மா பிடிக்கல.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. ஒரு பையனையும் ஒரு பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா தான் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா. ஆனால் நீங்கள் ஏம்மா நீ ஒன்று அங்கே போய் உட்காந்துருக்க? என்ன ஆச்சு உனக்கு? ஆ, கலகம் மூட்டுனே உட்காந்துருக்கியே. ஆ.